தாத்தா பாட்டி விஜயோட வீட்டுக்கு வந்துட்டு சாரதா கிட்டையும் வீட்டில் இருக்கவங்க கிட்டையும் விஜயையும் காவேரியையும் நாங்கள் இப்போவே எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோன்னு கேட்க, சாரதாவும் சரி உங்கள் விருப்பம், இதுக்கு மேலே நான் இதில் தலையிட மாட்டேன், நீங்கள் தாராளமாக கூட்டிகிட்டு போங்கன்னு பெர்மிஷனை கொடுக்க, ஆனால் காவேரி தான் ரொம்பவே தயக்கத்தோடு நிற்கிறாங்க. ஏன்னா விஜயோட முகமே சரியில்லை. அவங்க இன்னுமே தாத்தா பாட்டியோட வீட்டுக்கு போக மனசில்லாம தான் இருக்காங்கன்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனால அவங்க ரொம்பவே தயக்கத்தோட நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் தாத்தாவோ உரிமையோட, ஏன் காவேரி அப்படியே நின்றுக்கிட்டு இருக்க, போமா போய் எல்லாத்தையும் எடுத்து வைன்னு சொல்ல, அதே மாதிரி குமரனும் ஆமா காவேரி சீக்கிரமா போய் எடுத்து வை, நீ தாத்தா பாட்டி கூட கிளம்புறதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, உடனே காவேரியும் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரை மனசோட தான் அவங்களோட திங்ஸை எடுத்து வைக்கிறதுக்காக கிளம்பி போறாங்க. ஆனா விஜயோ, காவேரி ஒரு நிமிஷம் நில்லு, நீ எங்கேயும் எதையும் எடுத்து வைக்க வேண்டாம். தாத்தா உடனே, ஏன் விஜய் அப்படி சொல்ற? இல்லை தாத்தா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், வரீங்களான்னு தாத்தா பாட்டியை தனியாக கூட்டிட்டு போயிட்டு, இங்கே பாருங்க, எனக்கு இப்போதைக்கு அந்த வீட்டுக்கு வர விருப்பம் கிடையாது, நான் இங்கேயே இவங்க கூடயே கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். பாட்டி உடனே, ஏண்டா அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல்ல, காவேரி கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன்னு உங்ககிட்ட தான் என்னோட நிலைமையை எடுத்து சொல்லிட்டல்ல, அப்புறமாவும் நீ எதுக்காக என் மேல இருக்க கோபத்தால் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? பாட்டி இங்க பாருங்க, நான் நிஜமாவே உங்க மேல கோபத்துல இல்லை, நடந்ததெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ நல்லதுக்குன்னு தான் தோணுது. ஏன்னா நீங்களே காவேரி அவளோட குடும்பமும் என்கிட்ட இருக்க பணத்துக்காக தான் காவேரியை என் கூட சேர்த்து வைக்க ஆசைப்படுறாங்கன்னு சொன்னீங்க. அப்போ நீங்களே அப்படி நினைக்கும் போது மற்றவங்களும் அதே தானே நினைப்பாங்க. அதனால தான் காவேரியையும் என்னோட குழந்தையையும் அசிங்கப்படுத்துகிற சொத்து எனக்கு தேவையில்லைன்னு நான் எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கேன். அதனால தயவு செஞ்சு என்னோட முடிவை ஏற்றுக்கோங்க. என்னால் அந்த சொத்தையும் அனுபவிக்க முடியாது, அதே சமயத்தில் உங்கள் கூடயும் வர முடியாது. இப்போதைக்கு நான் இவங்க கூட இருந்து இவங்களுக்கு முதல்ல நான் காவேரி மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கன்றதையும் புரிய வைக்கணும். அதே சமயத்தில் என்கிட்ட சொத்தை இல்லைனாலும் அவளை என்னால் பார்த்துக்க முடியுன்ற நம்பிக்கையையும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்ல, ஆனால் தாத்தாவும், ஏண்டா ஏன் விஜய் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு உன் பாட்டியை மன்னிச்சிடுறா. தாத்தா நான் பாட்டி மேலே கோவத்துலேயும் இல்லை, அவங்கள மன்னிக்கிற நிலைமையிலையும் இல்லை. ஏன்னா பாட்டி சொன்னது இது வரைக்கும் தப்புன்னு அவங்க நினைக்க கூட இல்லை. இப்போ காவேரி கர்ப்பமாக இருக்க ஒரே காரணத்தினால தான் அவங்க இந்த மாதிரி என்னையும் காவேரியையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி தானே பாட்டி? டே விஜய், நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். நிஜமாவே காவேரி கர்ப்பமா இருந்திருந்தா தெரியும் பாட்டி, காவேரி கர்ப்பமா இருந்திருந்தா நீங்க வார்த்தையை விட்டுருக்க மாட்டீங்க. ஆனா மனசுக்குள்ள உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கும். என்ன அவ கர்ப்பமான விஷயம் உங்களுக்கு தெரியாததுனால உங்களோட மனசுக்குள்ள இருந்த எல்லா விஷயத்தையும் நீங்க வெளியே கொட்டிட்டீங்க. அதனாலதான் இப்போ எனக்கும் ஒரு தெளிவான முடிவு கிடைச்சிருக்கு. இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு இதுக்காக நன்றி தான் சொல்லணும்னு சொல்லிட்டு, தாத்தா பாட்டி என்னோட நிலைமையை புரிஞ்சுக்காம இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீங்களாவது புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ காவேரியை இப்படி பேசுறாங்களே இவங்க எல்லாரும், அப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா என்னோட குழந்தையையும் அப்படித்தானே பேசுவாங்க, அது இல்லைன்னு ஆயிடாதேன்னு சொல்ல, தாத்தாவும் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு, சரி விஜய், நீ எது எடுத்தாலும் சரியாக தான் எடுப்பேன்னு எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கு. நீ எவ்வளோ நாள் இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறியோ, இவங்களுக்கு எவ்வளோ புரிய வைக்கணும்னு நினைக்கிறியோ அது நாள் வரைக்கும் நீ இங்கேயே இருக்கலாம். உனக்காக நானும் பாட்டியும் அந்த வீட்டில் காத்துட்ருப்போம், அதை மட்டும் மறந்துடாத. அதே சமயத்தில் பாட்டி பண்ணதுக்காக நீ தாத்தாவையும் தப்பாக நினைக்காதன்னு சொல்ல விஜயும், தாத்தா நீங்கள் எப்படி காவிரியையும் என்னையும் எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தானே நான் என்னோட மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் நான் இப்பையும் என் மனசில் நான் என்ன நினைக்கிறேன்றத உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னோட முடிவையும் மதிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. பாட்டிக்கும் கொஞ்சம் அதை புரிய வைங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே எனக்கு இதை பற்றி பேச விருப்பம் இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் என்னையும் காவிரியையும் பார்க்கறதுக்காக இங்கே வரலாம், ஆனால் நான் மட்டும் அங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போக உடனே பாட்டியும் டே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூப்பிட, ஆனால் விஜயும் காதே கேட்காத மாதிரி தன்னோட மனசை கல்லாக்கிக்கிட்டு அங்கேருந்து மூவானாக்கி போகிறாங்க. இதை பார்த்த தாத்தாவும், இங்கே பாரு கல்யாணி, தப்பு செஞ்சது நீ தான், அந்த தப்பை இப்பெல்லாம் மாற்றவும் முடியாது மறக்கவும் முடியாது. செஞ்ச தப்புக்காக நீ வருத்தப்பட்டே ஆகணும். அதுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு கடவுளே நினச்சி உனக்கு இந்த தண்டனையை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் போனா எல்லாமே சரியா போயிடும். காவிரியையும் அவளோட குடும்பத்தையும் நீ தப்பா பேசினது உண்மையாவே எவ்வளோ பெரிய விஷயன்றத உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா இந்த காலம் புரிய வைக்கும். அதுக்கான நேரமா இதை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு நம்ம போகலாம், இதுக்கு மேலேயும் இங்கே இருக்க வேண்டான்னு வெளியே வந்து சரிங்க நான் கிளம்புறேன்னு சொல்ல சாரதாவும் ஏன் என்னாச்சுன்னு கேட்க, எல்லாத்தையும் என் பேரனே உங்ககிட்ட சொல்லுவான், அதனால நீங்களே பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. இவன் ரொம்பவே செல்லமாக வளர்ந்த பையன். இவன் எல்லா வசதியோடையும் வளர்ந்தனால அவனுக்கு அந்த வசதியோட அருமை புரியல. அதனால இங்கே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு தெரியும், இருந்தாலும் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போகணும்னு தான் நினைக்கிறோன்னு சொல்லிட்டு விஜய ஒரு மாதிரி பார்த்துட்டு ரொம்பவே தயக்கத்தோட நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் அவங்களோட தயக்கத்தை புரிஞ்சுக்கிட்ட சாரதாவும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் போங்க, இதுக்கப்புறமா இவர் என்னோட மருமக மட்டும் இல்லை மகனும் தான், நான் இவங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட, உண்மையாகவே நீங்கள் உங்கள் பேரனை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க, என் காவேரி உண்மையாகவே கொடுத்து வச்சவதான்னு மனசார சொல்ல, இது கேட்டுட்டு பாட்டியுமே ஒரு நிமிஷம் மனசுக்குள்ள ச்சே இப்படிப்பட்ட குடும்பத்தையா நம்ம இவ்வளோ கேவலமா பேசிட்டோன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்க, இதை பார்த்துட்டு விஜயே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுறாங்க. ஆனா தாத்தாவும் இவளுக்கு இந்த தண்டனை தேவைதான்ற மாதிரி கல்யாணிய பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி சரி யாரோ சுகமா இருக்கக்கூடாது, ஏன்னா காவேரி கர்ப்பமா இருக்கா, அவ இதுக்கப்புறமா சந்தோஷமா மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க அப்பப்போ வந்து பாக்குறோம், நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்ல காவேரியும் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க தாத்தா, என்னாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தயக்கத்தோட நிக்க. ஆனா பாட்டி இந்த தடவை இல்ல காவேரி, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம், முதல்ல நான் நீயும் உன்னோட குடும்பமும் எப்பேற்பட்டவங்கன்றத புரிஞ்சிட்டு இருந்தனா இப்படி ஒரு தப்பு நடந்திருக்காது, நீயும் விஜயும் இந்நேரம் அந்த வீட்டுல சந்தோஷமா எங்க கூட வாழ்ந்திருப்பீங்க, ஆனா நான் வார்த்தையை விட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதுக்காக நான் முதல்ல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் பண்ண தப்புக்கான தண்டனையா இந்த பிரிவை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என் விஜய நல்லபடியா பார்த்துப்பான்னு எனக்கு நல்லா தெரியும், உன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போகும்போது கூட சாரதா கிட்டேயுமே மன்னிப்பு கேட்டுட்டு, உண்மையாவே நான் மட்டும் என் பேரனை நல்லா வளர்க்கல, நீங்களும் உங்க பொண்ணை ரொம்பவே நல்ல முறையில வளர்த்து வச்சிருக்கீங்க. ஏன்னா எனக்குமே இந்த மாதிரி ஒருத்தி என் விஜய்க்கு கிடைச்சிருக்கிறத பார்த்தா சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு மன நிறைவோட சாரதா கிட்டையும் இப்படி பேசிட்டு போக, இதை பார்த்துட்டு சாரதாவும் ஒரு நிமிஷம் சந்தோஷத்துல கண்ணே கலங்கி நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா விஜய் சோகமா ஒரு இடத்துல உட்காந்துருக்க. இதை பார்த்த காவேரியும், ஏங்க அதான் தாத்தா பாட்டியே நம்மளை கூட்டிட்டு போகலான்னு வந்தாங்கல்ல, நீங்க ஏன் வேண்டான்னு சொல்லிட்டீங்க? இல்ல காவேரி, நான் உங்ககிட்ட நேத்தே சொன்ன மாதிரி தான், எனக்கு முதல்ல நீ தான் முக்கியம். உன்னை அப்படியே ஏத்துக்காதவங்க கூட எனக்கு இப்போதைக்கு போக விருப்பம் இல்லை, போக போக பார்க்கலாம், என் மனசு மாறினா அங்கே போகலாம், அப்படி இல்லைனா நம்ம ஏன் இங்கேயே இருக்கக்கூடாதுன்னு கேட்க காவேரியும், எனக்கு எங்கே இருக்கிறதும் எந்த பிரச்சனையும் கிடையாது, என்ன நீங்கள் என் கூட இருந்தாவே போதும்னு சொல்லிட்டு அவங்களோட கையை இறுக்கமாக பிடிக்க காவேரியும் தன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு விஜயும் ரொம்பவே ஹாப்பியாக இப்போதான் கொஞ்சம் மன நிறைவோடு உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தாத்தா பாட்டி கிட்ட சொன்ன மாதிரியே நம்ம குழந்தையையும் காவேரியையும் நம்ம சொந்த உழைப்பால காப்பாற்றணும்னு சொல்லிட்டு, சரி காவேரி நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஏதோ வேலை தேடி போகிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் காவேரிக்குமே அது புரியுது. அதனால அவங்க விஜயை எதுவுமே சொல்லாம அவங்கள கொஞ்ச நாள் அவங்க போக்கிலே விட்டுடலான்னு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் சாரதாவும் பாட்டிக்கிட்டேயோ கங்கா கிட்டேயோ இந்த மாதிரி விஜய புகழோ புகழ்னு புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே கேட்ட கங்காவும், அம்மா நீ விஜயை மட்டும் புகழ்றது நல்லதா இருக்கு, இருந்தாலும் இவரும் தான் எல்லா வேலையிலையும் நம்ம குடும்பத்துக்கு ஒத்தாசையா இருக்காங்க, ஆனா அவர் பண்றது எதுவுமே உனக்கு தெரியலையா என்னன்னு கேட்க உடனே ஷாக்கான சாரதாவும், ஏ என்னடி இப்படி சொல்லிட்டேன், நான் ரெண்டு பேரையும் பிரிச்சுலாம் பார்க்கல, ஆனா இருந்தாலும் விஜய் தம்பி நம்ம பொண்ணுக்காக இப்படி அவ்வளோ கோடிக்கணக்கான சொத்தையே விட்டுட்டு வர்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்ல கங்காவும் அது ரொம்ப பெரிய விஷயம்தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எப்படி விஜய் காவேரி மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காங்களோ அதே மாதிரி தான் இவரும் என் மேலே அன்பு வச்சிருக்காங்க, அதையும் நீ புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், ஏன்னா இவருமே உனக்கு மாப்பிள்ளையா கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து விறு விறுன்னு கிளம்பி போறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும் பாட்டிக்கிட்டேன், என்ன தேவை இப்படி பேசிட்டு போறா, நான் ரெண்டு மாப்பிள்ளையும் ஒரே மாதிரி தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாட்டி உடனே, இல்லை நீ ரெண்டு பேரையும் கொஞ்சம் பாகுபாடு காட்டுற மாதிரி தான் எனக்கே தெரியுது, ஏன்னா விஜய்க்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு கங்கா முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருக்கியே, என்னைக்காவது ஒரு நாள் குமரனுக்காக இப்படி நீ பார்த்து பார்த்து செஞ்சிருப்பியா, அதனாலதான் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கங்காவுக்குமே இப்போ ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால இதுக்கப்புறமா தான் நீ ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும், ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன மனக்கசப்புக்கெல்லாம் இருந்தா குடும்பமே பிரிஞ்சிரும்னு சொல்லுவாங்க, அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோன்னு சொல்ல, இதுல ஷாக்கான சாரதாவும் அச்சச்சோ நான் ஒன்று பொண்ணை போய் இன்னொன்னா வந்து விளையுதா, சரி சரி இதுக்கப்புறமா எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்றேன், எனக்கே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு, ரெண்டு மாப்பிள்ளையும் வீட்டுக்குள்ள இருக்காங்களேன்னு இப்பவே எனக்கு படபடன்னு வருதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு மறுபடியுமே சமைக்கிறதுக்காக கிளம்பி போக, இதை பார்த்துட்டு பாட்டியும் அவ்வளோதான், இனிமே சாரதாவை கையிலேயே பிடிக்க முடியாது, என்னதான் பண்றான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, அப்ப கரெக்டா யமுனா அங்க அழுதுகிட்டே வராங்க. இதை பார்த்துட்டு ஷாக்கான சாரதாவும் உடனடியாக யமுனா கிட்ட போயிட்டு என்னடியாச்சு இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க, உடனே யமுனாவும் நிவின் என்ன திட்டிட்டாரு, இதுக்கப்புறமா என்னால் அந்த வீட்டுக்கு போக முடியாது, நான் இங்கேயே தான் இருக்க போறேன், ஏன் நிவினையுமே நான் இங்கே வர சொல்லியிருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் கொஞ்ச நாள் இருக்க போறோம்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான சாரதாவும் அடி பாவீங்களா, ரெண்டு மாப்பிள்ளைங்களும் இதே வீட்டில் இருக்காங்கன்னு ஏற்கனவே நான் பதட்டத்துலையும் பரபரப்புலையும் இருக்கேன், இப்போ என்னடானா இன்னொரு மாப்பிள்ளையும் இங்கே வர போறாங்களோன்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே நிவின் செம்ம கடுப்போட வேண்டா வெறுப்போட வந்து நிற்கிறாங்க. அப்போ கரெக்டாக நிவின் அங்கே இருக்கிறத பார்த்தா விஜயும், அதாவது வெளியே போயிட்டு வந்த விஜயும் குமரனும் நிவினை பார்த்துட்டு என்ன பிரதர் இங்கே வந்திருக்கீங்க, அதுவும் சூட் கேஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறத பார்த்தா இங்கேயே தங்க போறீங்க போலையேன்னு கேட்க, நிவினும் ஆமாம் ஒரு வாரம் இங்கே தங்கிட்டு போகலான்னு வந்தேன், ஏன்னா அங்கே என்னால் இருக்க முடியலன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு உடனடியாக யமுனா நிவினை ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. அதாவது யமுனாவோட மனசுக்குள்ள நிவின் ஒன்றும் தனக்காக இங்கே வரலன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதே சமயத்தில் நிவினுமே மனசுக்குள்ள இவ என்ன நினைச்சாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது, எனக்கு கொஞ்ச நாள் நிம்மதியாக தூங்கணும்னு நினைக்கிறேன், ஸோ என்னோட பிரதர்ஸ் கூட இருந்தா கொஞ்சம் நான் நிம்மதியாக இருப்பேன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு விஜய்க்காகவும் குமரனுக்காகவும் தான் அவங்க அங்கே வந்திருக்காங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்காத யமுனாவும் காவேரியை பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரியும் யமுனா என்ன நினைக்கிறாங்கன்றதை சரியா புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் யமுனா கிட்ட சரியா பேசாமையும் இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே கங்காவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்க ஏற்கனவே காவேரிக்கும் விஜய்க்கும் அவங்க அம்மா ஏன் அவங்க ஹஸ்பண்ட் குமரன் முதற்கொண்டு எல்லாருமே ஸ்பெஷல் ப்ரையாரிட்டி தர்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கனால அவங்க அது எதையுமே கண்டுக்காத மாதிரியே இருக்காங்க. ஆனா காவேரிக்கு எதுவுமே தெரியாத செய்து அதனால அவங்க ஒரு பக்கம் மன வருத்தத்தோட இருக்காங்க. அதே சமயம் இது எதுவுமே தெரியாத விஜயும் நிவின் கிட்ட நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு, ஏன் யமுனா கிட்ட மறுபடியும் நீங்க பிரச்சனை பண்ணீங்களா என்னன்னு கேட்க, ஆனா ஃபர்ஸ்ட் நிவின் இல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் சும்மா தான் இங்க வந்தேன்னு சொல்லிட்டு சொன்னாலும் அவங்களோட முகத்தை வச்சு குமரனுமே நோண்டி நோண்டி அவங்க கேள்வி மேல கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால ஒரு கட்டத்துல உடஞ்சு போய் நிவின் அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு மேல என்னால அவ கூட இருக்கவே முடியாதுன்னு எனக்கு தோணவே ஆரம்பிச்சிருச்சு, ஏன்னா அவ பண்ற டார்ச்சர்ல எனக்கு தற்கொலையே பண்ணிக்கலான்ற எண்ணமே வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்ல, இதுல ஷாக்கான விஜயும் என்ன பிரதர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, யமுனாவுக்கு தான் இப்ப எல்லா சந்தேகமும் கிளியர் ஆயிடுக்கும்ல, ஏன்னா நானும் காவேரியும் தான் சேர்ந்துட்டோம்லன்னு சொல்ல, நிவின் ஒரு மாதிரி விஜயை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜயும், ஏன் யமுனா நேத்தும் போய் ஏதாவது பிரச்சனையை வச்சு சண்டை போட்டாலா என்ன அப்படின்னு கேட்க நிவின், ஆமாம், ஆனால் அது என்னன்னு உங்ககிட்ட என்னால் சொல்லவே முடியாது, ஏன்னா அது சொல்ல எனக்கே கேவலமாக இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு குமரனும், இந்த யமுனாவுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதனால நீங்கள் அவ பேசுறது எதையுமே கண்டுக்காதீங்க, அவ கொஞ்சம் நல்லா சரியாயிடுவான்னு சொல்ல, ஆனால் நிவினும் கண்டிப்பாக அவள் சரியாக மாட்டான்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, அதனால தான் அவளை இங்கே வந்து விட்டுட்டு போயிடலான்னு நினச்சி நானும் இங்கே வந்தேன். ஏன்னா அவளை அங்கே வச்சுட்டு என்னால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியல, அதனால இந்த ஒரு வாரம் நான் அவ கூட இங்கே இருக்கிற மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறமா அவள் இங்கே வேண்டான்னு நான் இங்கே இருக்க எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டு அவளை விட்டுட்டு போகலான்ற முடிவோடு தான் இருக்கேன். இதை பற்றி என்னோட லாயர்கிட்டையும் நான் பேசியிருக்கேன். ஏன்னா அவள் மிரட்டி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்றத அவளே நிறைய தடவை என்கிட்ட சொல்லியிருக்கா. அதனால நான் ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி அதை ரெக்கார்டுமே பண்ணி வச்சேன். இப்போ அதுதான் எனக்கு உதவியாக இருக்க போது. நாங்கள் டிவோர்ஸ் பண்ண போகிறோம், ஏன் அவள் ஒத்துக்கலனாலும் நான் அவளுக்கு டிவோர்ஸ் தான் கொடுக்க போகிறேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான விஜயும், நிவின் நீங்கள் கொஞ்சம் அவசரப்படுறீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஆனால் நிவினும் ஒரு கட்டத்தில் இதுக்கு மேலேயும் என்னால் காவிரியை தப்பாக பேசுகிறவ கூட வாழவே முடியாது, ஏன் இப்போ காவிரி கர்ப்பமாக இருக்கான்ற உண்மையை சொன்னதுக்கு அப்புறமாவும் அவள் அந்த குழந்தைக்கு கூட நான் தான் காரணன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான குமரனும் விஜயும் நிவினை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிவினும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கு மேலே என்னால் அவ கூட வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே கிளம்பி போறாங்க. இதை பார்த்துட்டு குமரனும் விஜயும் செம்ம ஷாக்கோட அப்படியே உறைஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. ஆனா இப்பதான் நமக்கு புரிய வருது, இப்படி நிவின் விஜய் கிட்டையும் குமரன் கிட்டையும் பேசுனது எல்லாத்தையுமே கரெக்டா நிவின் கிட்ட சாப்பாடு கொடுக்கலான்னு அங்க வந்த சாரதாவும் கேட்டுடுறாங்க. அதுவும் அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னதை கேட்டுட்டு செம்ம கோபத்தோட யமுனா கிட்ட போயிட்டு, ஆமா உனக்கும் உன் புருஷனுக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்க, ஆனா யமுனாவும் இல்லையேம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, பார்த்தல நிவனுக்கு என்ன ரொம்பவே பிடிக்கும், நான் தான் அம்மா வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கலாம்னு சொன்னேன், அதனால சரி வா நீ என்னை கையோடு கூட்டிட்டு வந்துட்டாங்க தெரியுமா, நீ தேவையில்லாம எங்களை பத்தி யோசிக்காத, நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம், நிவின் முதலைக்கு இப்போ மாறிட்டாங்கன்னு அது இதுன்னு நிவினை பத்தி அளந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா செம்ம கோபத்தோட சாரதா யமுனாவையே முறைச்சு பாக்குறாங்க. ஆனா அப்படி சாரதா கோபப்படுறத பார்த்த கங்காவும், அம்மா என்னமாச்சு, இவ ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா என்ன, ஏன் இவ மேல இவ்வளோ கோபத்தோட இருக்க, இங்க பாருடி, இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பு, ஏன்னா இப்போ இங்க நடக்க போறத நீ பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா நீ கர்ப்பமா இருக்கன்னு சொல்லிட்டு கங்காவை அங்கிருந்து அனுப்புறதுலயே குறியா இருக்காங்க. இதுல ஷாக்கான யமுனாவும், அம்மா ஏமா இந்த அளவுக்கு ஏன் நீ என் மேல கோவமா இருக்க, வாயை மூடு, இதுக்கு மேல உன் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட வரக்கூடாது, ஏ கங்கா முதல்ல இங்கிருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு அவங்கள வலுக்கட்டாயமா ரூமை விட்டு வெளியே அனுப்பி கதவை பூட்டிடுறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவும், அம்மா என்னமாச்சு, ஏம்மா இவ்வளோ கோவமா இருக்கேன்னு சொல்லிட்டு கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா சாரதா கதவை திறக்கிற மாதிரி தெரியல. அதுக்கு பதிலா செம்ம கோவத்தோட யமுனாவை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு யமுனாவும் ரொம்பவே பதட்டத்தோட நடுங்கி போய் நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கங்கா இப்படி கதவை ரொம்பவே வேகமா தட்டிட்டு இருக்கதை பார்த்துட்டு அங்க இருந்த பாட்டி, காவேரி, குமரன், நிவின், அப்புறம் விஜய்னு முதற்கொண்டு எல்லாருமே அங்க வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஏன் என்னாச்சுன்னு கங்கா கிட்ட கேட்டு இப்படி சாரதா கோவமா இருக்க விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. இதை கேட்டுட்டு விஜய்க்கு புரிய வந்துடுது, ஒருவேளை நம்ம கிட்ட நிவின் பேசுனது எல்லாத்தையுமே அத்தை கேட்டிருப்பாங்களோன்னு. அதனால அவங்க மறுபடியுமே ஏதாவது தப்பு பண்ணிட போறாங்கன்றதுக்காக கதவை டங்கு டங்குன்னு தட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா உள்ள இருக்க சாரதாவும் யாரு தட்டலுக்குமே கதவை திறக்கிற மாதிரியே தெரியல. அதுக்கு பதிலாக அவங்க யமுனா கிட்ட வந்து அவங்களோட கன்னத்துல பாலான்னு ஒரு அறையை விட்டு, ஏண்டி ஏன் உனக்கு இப்படி ஒரு புத்தின்னு கேட்க, யமுனாவும் அம்மா நான் என்னம்மா தப்பு பண்ணேன், நீ எதுக்காகம்மா என்ன அடிக்கிற, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்னு கேட்க, ஆனா சாரதாவும் இதுக்கு மேல நீ நடிக்க தேவையில்ல, முதல்ல உன் மனசுக்குள்ள நிவின் மேலையும் காவேரி மேலையும் இன்னும் எந்த அளவுக்கு கேவலமான எண்ணங்கள்லாம் இருக்குன்னு என்கிட்ட இப்பயாவது சொல்லுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு யமுனா அப்படியே தன்னோட கண்ணீரெல்லாம் தொடச்சிக்கிட்டு, என்னம்மா நான் அப்படி தப்பா என்ன பண்ணிட்டேன், அவங்க பண்றதை தானே சொன்னேன், அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காவேரி கர்ப்பமா இருக்க விஷயம் நிவினுக்கு தான் தெரிய வந்திருக்கு. ஏன் பல முறை நான் நிவின் கிட்ட காவேரி கூட நீங்க சேர ஆசைப்படுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டதுக்கெல்லாம் அவங்க ஒரு பதில கூட சொல்லலை. ஏன் காவேரி கர்ப்பமா இருக்கான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை ஆகிடுக்குமா? ஆனால் என்கிட்ட சொல்லலைனாலும் பரவாயில்ல, உனக்கே தெரியும் நம்ம குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அப்போ கூட இவங்க குமரன் மாமா கிட்ட கூட இந்த உண்மையை சொல்லலைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு மறுபடியுமே ஒரு கேவலமான எண்ணத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு சாரதா கிட்ட பேச, இதை கேட்டுட்டு சாரதாவும் செம்ம ஆத்திரத்தோட இதுக்கு மேலேயும் உன்னை உயிரோட விட்டு வைக்க கூடாதுடி, ஏன்னா நீ என் பொண்ணே கிடையாதுன்னு அங்கிருந்த ஒரு கத்தியை தூக்கிட்டு அப்படியே யமுனாவை கொல்ற கோபத்தோட போக, இதை பார்த்துட்டு யமுனாவே செம்ம ஷாக்ல நடுங்கி போய் கீழேயே விழுந்துடுறாங்க. ஆனா அதுக்குள்ளேயே உள்ள எந்த விபரீதமும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக விஜய், குமரன், நிவின் சொல்லிட்டு எல்லாருமே கதவையே உடைச்சு தள்ளிட்டு உள்ள போறாங்க. அதே சமயத்துல அந்த நேரம் பார்த்து தான் சாரதா யமுனாவை கொலையே பண்ணிடலான்ற நோக்கத்தோட தாக்க போறதை பார்த்துட்டு உடனடியா 3 பேருமே சேர்ந்து சாரதாவை தடுத்து நிறுத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாம சாரதாவோட கையில இருந்த கத்தியையுமே பிடுங்கி தூர எறிஞ்சிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டத்தோட கேட்க, ஆனா சாரதாவும் அழுதுகிட்டே இவ என் பொண்ணே கிடையாது, இவ இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்த மனசுக்குள்ள வச்சிருக்கானா, இதுக்கு மேலேயே இவ உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள மறுபடியுமே கொல்ற நோக்கத்தோட முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு யமுனாவே ஒரு நிமிஷம் ஆடி போய் உட்காந்துருக்காங்க. ஆனா காவேரியும், அம்மா அவளை பத்தி தான் உனக்கு தெரியும் இல்லம்மா, அவ தான் முட்டாள்தனமா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானா, நீயும் ஏமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை இதோட விடுங்க. அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. நிவின் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இப்படி ஒருத்திய உங்களுக்கு போய் நான் கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு நான் இப்ப ரொம்பவே வருத்தப்படுறேன்னு சொல்லிட்டு நீங்க பேசாம யமுனாவுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்கன்னு சொல்ல, நிவினும் நான் அந்த முடிவை ஏற்கனவே எடுத்துட்டேன், என் வக்கீல்கிட்டையும் இதை பத்தி பேசிட்டேன், அதனாலதான் நான் அவளை இங்க வந்து விட்டுட்டு போகலான்னு இங்க வந்தேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பாட்டியே ஒரு பக்கம் ஆடி போய் இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்க, ஆனா கங்காவும் யமுனாவை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யமுனா இன்னுமே இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்கன்றத அவங்களாலேயே இன்னுமே ஏத்துக்க முடியல. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க இந்த முட்டாள் யமுனாவுக்கோ இன்னுமே எந்த விஷயமும் புரிய வரல. அதனால அவங்க இன்னுமே தன்னை இப்படி குடும்பமே கேவலமா பார்க்கறதுக்கு காரணமே காவேரி தான் சொல்லிட்டு அவங்க மேல கொலை வெறியோட அவங்கள முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க இதை பார்த்த விஜயும் இதுக்கு மேலேயும் இவெல்லாம் திருந்த வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட, அத்தை நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நாங்க சம்மதிக்கிறோம், ஏன்னா இவ திருந்துவா திருந்துவான்னு சொல்லிட்டு நானும் நிறையவே வாய்ப்பை இவளுக்கு கொடுத்துட்டேன். அதே சமயத்துல நிவினையுமே இவ இவ்வளோ டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கானா, இதுக்கு மேலேயும் நிவினும் இவனும் ஒன்னா இருக்கிறது சரிப்பட்டு வராது. நிவின் நீங்க முடிவெடுத்த மாதிரியே யமுனாவுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்கன்னு சொல்ல இதை கேட்டுட்டு யமுனாவும் கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அழுதுகிட்டே என்னோட வாழ்க்கையே நாசமானதுக்கு இந்த காவேரி தான் காரணம்னு சொல்றாங்க. ஆனா காவேரியும் இதை கேட்டுட்டு செம்ம கோபத்தோட யமுனாவை திட்ட போக, ஆனா அதுக்கு முன்னாடியே காவேரிக்காக விஜய் கோபத்துல யமுனாவோட கழுத்தையே பிடிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே செம்ம ஷாக்கோட நிக்கிறாங்க. ஆனா நிவினுக்கு யமுனாவுக்கு இதெல்லாம் தேவைதான்ற மாதிரி தோணுதோ என்னமோ, அதனால அவங்க யமுனாவை காப்பாத்தணும்னு யோசிக்க கூட இல்லாம அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், விஜய் காவேரிக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாங்கன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாம நிவின் யமுனாவை காப்பாத்தாம நிக்கிறது சரிதான்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் மேல இந்த முட்டாள் யமுனாவுக்கு நான் இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த பண்ணிட்டு இருக்கோன்றது எப்பதான் புரிய வரப்போகுது? அப்படி அவங்களுக்கு கடைசி வரைக்கும் புரிய வரலனா அவங்களோட குடும்பமே அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனை கொடுத்தா என்ன தண்டனை கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.